கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கர்த்தரிடம் திரும்பும்போது ஆசீர்வாதம் பெற்ற வாழ்க்கை. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். எண்ணாகமம் 24:1. ஊழியர் ஒருவர் 10 பைசாவுக்கு ஆசைப்பட்டு பின்னர் அதனால் வேதனைக்குள்ளான ஒரு சிறுவனை பற்றி ஒரு கதை கூறினார். பூக்களை அலங்கரித்து வைக்கும் கண்ணாடி குவளையின் உள்ளே கிடந்த 10 பைசா நாணயத்தை எடுப்பதற்காக ஒரு சிறுவன் தனது கையை அந்த குவளையினுள் விட்டு அதனை இறுக பற்றி கொண்டான். அதே வேளையில் கையினுள் காசை வைத்துக்கொண்டு கையை மூடியபடி வெளியே எடுக்க முயற்சித்த போது அந்த குவளையிலிருந்து கையை அவனால் வெளியே எடுக்க முடியவில்லை. அழுது கொண்டிருந்த அந்த சிறுவனின் அருகில் நின்ற பெரியவர், உன் கையில் பற்றி கொண்டிருக்கும் அந்த காசை கீழே போட்டுவிட்டு உன் கையை வெளியே எடு என்று சொன்னாராம். தானாக வெளியே கையை எடுத்து விடலாம் என்று கூறியதும் அவ்வாறு அவன் தனது கையில் பற்றியிருந்த அந்த 10 காசை குவளையின் உள்ளே போட்டுவிட்டு தனது கையை திரும்ப வெளியில் எடுத்தான். எவ்வித சிரமமும் இன்றி அவனது கையை அவனால் அந்த குவளையிலிருந்து வெளியே எடுக்க முடிந்ததாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, தேவன் நாம் விட்டுவிட வேண்டிய சில காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அந்த காரியங்களை நாம் விட்டு விடும்போது மட்டுமே இறைவனது மேலான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தரது ஆசீர்வாதத்தை பெற்று மற்றவருக்கு வாய்க்காலாக நாம் திகழ முடியும். தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார். வேதத்தில் பல இடங்களில் அதை நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் ஆபிரகாமை அழைத்த போது, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்கிறார். கர்த்தர் அவரது பிள்ளைகள் மூலமாய் உலகத்தையே ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அதே வேளையில் ஆண்டவரது ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு தகுதியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். வானத்திலிருந்து ஏராளமாக மழை பொழிந்தாலும் அது பூமியில் வைக்கப்படும் பாத்திரம் நிரம்பி வழிய வேண்டுமானால் அது தகுதியான பாத்திரமாக, தகுதியான நிலையில் வைக்கப்பட்ட பாத்திரமாக இருக்க வேண்டும். பாத்திரம் நேராக இருந்தால்தான் வானத்திலிருந்து பொழியும் மழை நீர் பாத்திரத்தில் தங்கும். அத்துடன் அந்த பாத்திரத்தில் எந்த இடத்திலும் ஓட்டை இல்லாமல் இருக்க வேண்டும். பாத்திரத்தில் ஓட்டை இருக்குமானால் அதில் விழும் தண்ணீர் அதில் நிற்காமல் வெளியே போய்விடும். அதே போலதான் ஆண்டவர் நமக்கு பரத்திலிருந்து கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள நாம் தகுதியான நிலைமையில் இருக்க வேண்டும். கர்த்தர் கொடுக்கின்ற அத்தனை ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள ஆபிரகாம் கர்த்தரின் கட்டளைப்படி செயல்பட்டான் என்று பார்க்கிறோம். தனது நாட்டையும் தனது இனத்தையும் தன் தகப்பனது வீட்டையும் விட்டு புறப்பட்டு கர்த்தர் காண்பிக்கிற இடத்திற்கு அவன் போக வேண்டியது இருந்தது. ஆபிரகாம் அப்படியாயும் கர்த்தரை முழுமையாக நம்பி ஆபத்துக்கள் நிறைந்த பயணமாக இருந்தாலும் புறப்பட்டு சென்றான் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவர் விட சொல்லும் சில காரியங்களை விட்டுவிட்டு அவரது கட்டளைகளை கை கொள்ளும்போதுதான் அவர் நம்மை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தரிடத்தில் திரும்பி அந்த ஆசீர்வாதமான வாழ்வை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, உம்மிடத்தில் திரும்பி ஆசீர்வாதமான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள இந்த லெந்தென்னும் நாட்களில் நாங்கள் எங்களை திருப்பிக் கொள்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆண்டவரே, அப்படிப்பட்ட கிருபையை கொடுத்து ஒவ்வொருவரும் ஆசீர்வாதமுள்ள வாழ்க்கையாய் ஆண்டவரே நீர் பரத்திலிருந்து கொடுக்கும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாய் ஆசீர்வாதம் பெற கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.